Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் இருக்குல்ல மேட்ச் இன்னைக்கு வெனஸ்டே ஏழரை மணிக்கு அட் சேப்பாக். அதை பற்றி நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. ஒரு நேரம் கூட கேட்டார், அப்படி என்ன சார் நிறையா இருக்குது விஷயம் பேசுறதுக்குன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ கட கட நிறைய விஷயம் சொல்கிறேன். ரைட், சேப்பாக்கில் நாலு மேட்ச் லைனாக தோத்துட்டோம். தமிழ் தலைவாஸ் மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை. தமிழ் தலைவாஸ் நாலு மேட்ச் சென்னையில் ஆடி தோத்துச்சு. பிகேஎல் நைன் நினைக்கிறேன், டென் இல்லை, ஆமாம் ரைட். சேப்பாக்கில் வந்து ஆர்சிபி கிட்ட தோத்தோம். Man of the match Rajat Patidar one ninety six அடிச்சிட்டாங்க. டெல்லி கேபிட்டலுக்கு எதிராக தோத்தோம். Man of the match K L ராகுல் எழுபத்தேழு அடிச்சிட்டாரு. ஒன் எயிட்டி த்ரீ அடிச்சிட்டாங்க டோட்டலு. கேகேஆர் இதில் சிஎஸ்கே நூற்றி மூணு தான் எடுக்க முடிஞ்சு ஃபார் நைன். பன்னெண்டு வரைக்கும் ஆல்ரவுண்டர் சார், பதினஞ்சு வரைக்கும் ஆல்ரவுண்டர், பத்து வரைக்கும் ஆல்ரவுண்டர். நீங்கள் தான் சொன்னீங்க. எங்கே போச்சு இந்த allrounder? One zero three for nine. K K R பத்து ஓவரில் அடிச்சு தோசம் பண்ணிட்டு போயிட்டார். சொல்லி நான் வரட்டா கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது, நான் போகணுன்னு. இவ்வளோக்கு போலிங்கில் நாலு ஓவர் பதிமூணு ரன்னு மூணு விக்கெட்டு. நம்ம என்னென்னா இன்னும் ஒன்று எந்த சாயிலு அந்த சாயிலு இப்போ ரீட் பண்ண முடியல, ரொம்ப வருஷமாக மாறிடுச்சு சர்ஃபேஸ் அப்படி இப்படிங்கிற. இவர் எப்படி மூணு விக்கெட் எடுத்தார்? Four overs thirteen and three wicket. அது மட்டும் இல்லை, பதினெட்டு பாலில் நாற்பத்தி நாலுன்னு வான வேடிக்கை காமிச்சார். அஞ்சு சிக்ஸ் ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளோ? Two forty four. Man of match Sunil Narine. அப்புறம் லாஸ்ட்டாக தோத்தது எஸ்ஆர்ஹெச்ட்ட man of match Harshal Patel. C S K one fifty four all out. அஞ்சு வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் சேப்பாக்கில் ஆல் அவுட் ஆகிறாங்க. அவரோட bowling figure four for twenty eight. இந்த நாலுலையுமே man of the match opponent team தான். நம்மகிட்ட ஒரு மேன் ஆஃப் the match இல்லை, ஃபைட்டிங் ஸ்பிரிட் எதுவுமே இல்லை. இதெல்லாம் தான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம அவங்கெல்லாம் விக்கெட் எடுக்கிறாங்க ஆப்போனன்ட் போல, நம்மளால ஏன் முடியல? கேட்டால் கமிந்தோ வாச கமிந்தோ மெண்டிஸ் சூப்பரான கேட்ச் பிடிச்சிட்டாரு, அன்லக்கி கேட்ச் அப்படின்றாரு நம்ம கோச்சு. அதனால தோத்துட்டோம் அந்த ஒரு கேட்ச்னால. அது டெவல் பிரவேஷ்னால அடித்தார். அப்போ ஊடா வேண்டி தானே மேலே பால் அவ்வளோ தூரம் போயிருக்காதுல்ல, ரோட்டு வச்சு விளையாடிட்டு இருக்கால. இப்படி விளையாண்டாருந்தா கேதார் ஜாதவ் டீமை விட்டு நவுத்துனீங்க. இப்போ எல்லாருமே அப்படி தானே விளையாடுறாங்க. கேட்டால் வன்ஷ் பேடி சித்தார்த்தெல்லாம் ஏன் விளையாடலன்னா அவங்க it is not ready yet, அவங்க நல்லா ரெடி பண்ணணும், எடுத்தோன்னே ப்ரெஷர் கேமில் போடக்கூடாது, பட்டையில் விட்டு இப்போ தீட்டுறோம் you know and ready ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியும் எப்போ விளையாட வைக்கணும் அப்படின்னு ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஷேக் ராஷித்லாம் ரெண்டு வருஷமாக இருந்தார். இப்போ தான் வேறு வழி இல்லாமல் சான்ஸ் கிடச்சிது அது ஷேக் ராஷிதுக்கு. அப்போ பட்டை பட்டையில் தீட்டிகிட்டு இருக்கோன்னா ஆயுஷ் மித்ரா மட்டும் எதுக்கு டேரெக்டாக விளையாட வச்சிங்க? வேறு வழி இல்லை, flop, opener, injury, so many headaches, அதனால் வேறு வழி இல்லாமல் விளையாட வச்சிங்க. நேராக வந்து இப்போ சூரியவன்ஷி, ஆர்யா இவங்கெல்லாம் அடிக்கல ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுன்னு அவருங்க எந்த பட்டறையில் தீட்டினாங்க? ஒன்று பண்ணுங்க கோச் சார், அந்த பட்டறைக்கு உங்கள் ஆளுங்களையும் கூப்பிட்டு போய் தீட்டிட்டு வாங்க, நல்லா விளையாடுறாங்களான்னு பார்க்க. ஆதவங்க எத்தனை பேர் நீங்கள் புலம்புறீங்க கீழே. அதனால தான் ஏன்னா அங்கேயாவது போய் கொஞ்சம் கற்றுட்டு வரட்டும் அந்த பட்டறையில். எங்கே போய் சூரியவன்ஷி, இந்த சின்ன பையன் ஹண்ட்ரட் அடிச்சு, ஆர்யா இவங்களாம் அடிச்சாங்க. சடன்லி சாம் கரன் அனுப்புறீங்க ஒன் டவுனில். பெரிய பிரையன் லாராப்பா இவர் அடிக்க போகிறாரு, விராட் கோலி, கேன் வில்லியம்சன், சுரேஷ் ரெய்னா, அடுத்த சுரேஷ் ரெய்னா இவர் தாங்க. நாலு மேட்ச் அதுக்கு முன்னாடி விளையாடல. யாரோட தியரி யாரோட திங்கிங் தெரியல.
வாய் ஒரு வாரம் பட்டறையில் நிறைய தீட்டிட்டு வந்திருக்காரு. நம்ம ஒன்பது ரன் தான் எடுத்தார் பத்து பால்ல, strike rate ninety. Bowling okay, போலிங்கில் பார் வண்டார் பார் மிச்சல் ஸ்டார்க்கு, ட்ரெண்ட் போல்ட்டு, வசீம் அக்ரம் அந்த மாதிரி போடுவார் பார். இப்போ லெஃப்ட் ஆர்ம் கிளி கிளி கிழிச்சிட்டாங்க அவரை. ரெண்டு ஓவர் போட்டார், இருபத்தஞ்சு run, no wicket, economy rate of twelve point five. ஆமாம், அது சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம் எதிர் டீமுக்கு. ஒன் டவுன் இவர் அமிச்சு. என்ன மேன் இது? இது நான் ஐம்பது ஓவர் கிரிக்கெட், அப்போ ஸ்டடி த இன்னிங்ஸ்ன்றதுக்கு பின்னாடி ஏன் சிவம் டூபே அமைச்சிருக்கலாமா? அதுக்கு இம்பாக்ட் பிளேயர் வெளில உட்கார வைக்கிறீங்க, அங்கே உட்கார வைக்கிறீங்க, என்னது இது? அது அஸ்வினே விளையாடு. இதை கூட நேற்று ஒருத்தர் கேட்டார், அஸ்வினி டி டுவெண்ட்டியில் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ பியூரஸ்ட் ஃபார்ம் டெஸ்ட் மேட்ச்சுக்கு டி டுவெண்ட்டிக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு மேன். போய் ஹைலைட்டில் போய் அது வரை நான் ஒரு மேட்ச் பார்த்தேன், விஆர் அடிச்சார். நான் ஆயிரம் மேட்ச் பார்த்துருக்கேன் டெஸ்ட் மேட்ச். நாலு ஸ்லிப்பு, ஒரு கலி, ஒரு பாயிண்ட் வச்சுட்டு ஓவர் the விக்கெட்டோ ரவுண்ட் the விக்கெட்டோ fast bowler வரும்போது நிக்காய் தேர்ட் ஸ்லிப்பில் பிடிக்கிறாங்க பாருங்க, அதுதான் கெத்து. அதே மாதிரி ஸ்பின்னர் ட்ராக்ல வந்து ஸ்பின்னர் போலிங் போகிறது அதுதான் கெத்து. ஐநூற்றி முப்பத்தேழு விக்கெட் எடுத்துருக்காரு அஸ்வின். நீங்கள் ஐநூற்றி முப்பத்தேழு பால் விளையாடுறதே கஷ்டம் அந்த காலத்தில், இவர் விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ டெஸ்ட் மேட்ச் இந்த பியூரஸ்ட். அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அஸ்வினை பற்றி, பார்க்காதவங்க பாருங்கள், வாழ்த்து சொல்லி. ஏன்னா அவார்டு கிடச்சிருக்குல்ல, பத்மஸ்ரீ அவார்டு, அதுக்காக. எனவே திருப்பி இந்த விஷயத்துக்கு வருவோம். அது மட்டுமா தீபக் கூட அமிச்சாங்க, நீ பாப்பா கூட அப்பா நாலு நீ பிரமாதமாக அடிப்பேன்னு வந்து அடிப்பேனே. இருபத்தோரு பால்ல இருபத்தி ரெண்டு, strike rate of hundred and four, ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ். இன்னும் உங்களுக்கு பிரேக் டவுன் பண்ணி கொடுக்கணும்னா ரெண்டு பால்ல பத்து ரன்னு அவர் அடிச்சு இருபத்தி ரெண்டுல, பாக்கி பன்னெண்டு ரன்னு பத்தொம்பது பால்ல எடுத்திருக்காரு. என்ன சூப்பர் ஸ்ட்ரைக் ரேட்டில். சுனில் நாராயண் இரநூத்தி நாற்பத்தி நாலு ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சுட்டு போறாரு. இவர் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டை பாருங்க, ஃபோர் சிக்ஸ் என்ன ஊற்றிட்டா பத்தொம்பது பால்ல பன்னெண்டு ரன்னு, சூப்பர் விளங்கிடும். பஞ்சாப் கிங்ஸ் வந்து லாஸ்ட் ஏழு மேட்ச்சில் ஆறு மேட்ச் சிஎஸ்கேக்கு எதிராக ஜெயிச்சிருக்காங்க. ஆமாம், அது மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, Punjab Kings two thousand twenty four போன வருஷமும் சென்னையில் ஜெயிச்சாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ சென்னையில் வந்து அங்கேயும் சென்னையில் ஜெயிச்சாங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். எனவே என்ன சொல்ல வரேன், நான் சொல்லலை, சொல்கிறேன், அப்புறம் சொல்லணும்னு சொல்லக்கூடாது. ஏற்கனவே அண்ட் பஞ்சாபுக்கு வருவோம். பஞ்சாப் வந்து அஞ்சு வின்னு ஃபிஃப்த் ரேங்க்ல இருக்காங்க. அன்லக்கி அவங்க சொல்லலாம், ஏன்னா வாஷ் அவுட் ஆயிடுச்சு ரெயின், அதனால ஒரு பாயிண்ட் அவங்களே கேட்காரு ஷேர் பண்ணாங்க. நம்ம என்ன கேட்ச் பிடிச்சதுக்கு அன்லக்கி சொல்லிட்டு இருக்கோம். கமிந்தா மேண்டிஸ் அப்ரிஷியேட் பண்ணுறதை விட்டு அன்லக்கி இல்லை நாங்கள் ஐநூறு அடிச்சிருப்போம்னு. டெவல் ப்ரிவிஸும் விளையாடவே வைக்கலையா? நான் எவ்வளோ நாளாக கத்திட்டு இருக்கேன் விளையாட வைக்க விளையாட. ஃபர்ஸ்ட் இன்ஃபேக்ட் ஆப்ஷனுக்கு முன்னாடி என் வீடியோ எடுத்து பாருங்க, யார் யாரை எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன், அதுலேயே பிரேவிஸ் சொல்லியிருந்தேன். Punjab Kings des desperately they need a win இன்னைக்கு. கண்டிப்பாக அது ஆல் அவுட் போவாங்க ஜெயிக்கிறதுக்கு. ஏன்னா they are in verge of qualifying. அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் ரெயினில் வாஷ் அவுட் ஆனால் குவாலிஃபைக்கு இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும். அந்த மாதிரி டீமில் பதினாலாவது மேட்ச் வரைக்கும் ரிக்கி பாண்டிங் வெயிட் பண்ண மாட்டார். யார் இவர் ஜெயிச்சு அவர் ஜெயிச்சு இவர் ஜெயிச்சு நம்ம குவாலிஃபை ஆகலான்னு. எவ்வளோ பாயிண்ட் கேதர் பண்ண முடியுமோ கேதர் பண்ண தான் பார்ப்பாங்க. அவங்க கோச் ரிக்கி பாண்டிங், நம்ம கோச் ஃபிளமிங், ரெண்டுமே ஓவர்சீஸ் கோச் தான். இப்போ நம்ம ஜெயிக்கணும் என்ன பண்ணோம் அது சொல்ல என்ன பண்ணோம்? Priyansh Arya, Prabhsimran, Shreyas Iyer, Josh Inglis, Nehal Wadhera, Maxwell, இவங்களை யாராவது ஒருத்தர் நின்னா கூட அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ நான் மேன் ஆஃப் the match மேலே சொன்னாலே யாராவது ஒரு ஆள் ஸ்கோர் பண்ணால் தான் அதெல்லாம். சிக்ஸில் யாராவது ஒருத்தர் நின்னா கூட கஷ்டம் தான். Get them out, wicket only will slow down the run rate. அவங்க போலிங்கில் புதுசாக ஒருத்தர் கூண்டு வந்துடுறாங்க, ஜேவியர் பார்ட்லெட். ஆமாம், யார் பா இதுன்னு கேட்பீங்க. இவர் அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் விளையாண்டாரு, ஏழு வருஷம் முன்னாடி. இவர் இருபத்தாறு வயசு ஆகுது. இவர் இந்தியா ஏக்கு எதிராக ஒரு மேட்ச் விளையாண்டார் ஆஸ்திரேலியா சார்பில். அதில் வந்து அவர் யார் இருக்கு தெரியுமா போலிங் போட்டார்? ஸ்ரேயஸ் ஐயர், மணிஷ் பாண்டே, ஹார்திக் பாண்டியா, சஞ்சு சாம்சன் இவங்களாம் இருந்தாங்க அந்த இந்தியா ஏ டீமில் பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அவங்களாம் போட்ட எக்ஸ்பீரியன்ஸு இப்போ அவரை திடீர்னு இது பேர் தான் இன்னும் ட்ரம்ப் கார்டு, சீக்ரெட் வெப்பனுங்கிறது. நீங்கள் சாம் கரனை கொண்டு வந்து நிறுத்துறீங்க, ஆஹா இவர் போலிங் பார் அப்படின்னு. இப்போ பார்க்க பா பார்க்க போகிறான்ல ரியல் பேஸ் பாலர் இவர் சேவியர் பார்ட்லெட். இவரை நம்ம இது வரைக்கும் விளையாண்டதே இல்லை, கம்ப்யூட்டர்லேருந்து போட்டு பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கட்டும். ஸ்பின்னு நாங்கள் ஸ்பின்னு ஸ்ட்ராங்கு சார். <laughs> ஜடேஜா, அஸ்வின், நூர் அகமது, ஸ்ரேயஸ் கோபால்னா அவங்களும் சலிச்சவங்க இல்லை மேன். யுஸ்வேந்திர சஹல் நாலு வீடு வரை எடுத்துக்காரு. ஹர்மீத் பிரார் அவர் இருக்கார் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ரெண்டு ஸ்பின்னர் இருக்காங்க. தேவைப்பட்ட Maxwell is a very good spinner. பேட்டிங்கில் தான் சொதப்புறாரா தவிர இன்னொன்று சொல்லிடுறேன், போன வருஷம் இந்த ஐபிஎல்ல ஒம்பது வாட்டி ஸ்பின்னர் அவுட் ஆயிருக்காரு மேக்ஸ்வெல். ஸோ மேக்ஸ்வெல் வரும்போது ஸ்பின்னர் அமைச்சிருங்கப்பா, சீக்கிரமாக டெத் ஓவர் ஸ்டார்ட் ஆச்சு, இந்த கதையெல்லாம் வேண்டாம். அண்ட் அவங்ககிட்ட pace bowler Arshdeep Singh and Marco Jansen, Marcus Stoinis, இப்போ ஒருத்தர் சொன்னல ஜேவியர் பார்ட்லெட், நாலு ஸ்ட்ராங் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க. நம்மக்கிட்ட கலீல் அவர் ஒண்டி தான் விக்கெட் எடுத்திருக்காரு ஃபாஸ்ட் பவுலரில். பத்திரானா டோட்டல் ஃப்ளாப், ஏழு விக்கெட் வேணுமா தான். அது என்ன பன்னெண்டு ஓவருக்கு அப்புறம் தான் எடுத்துகிட்டு வருவான்னு, அப்போ தான் பவுலிங் போட முடியுமோ? ஸ்டார்டிங்கில் போட்ட விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணுங்க, அவர் கான்ஃபிடன்ஸ் போச்சு. எனிவே நெஹால் வதேரா அவர் ஒரு பார்ட் டைமர், லெக் ஸ்பின்னர். அவர் நிறைய ஓவர் போட்டிருக்காரு இந்த சீசன்லேயே பஞ்சாப் கிங்ஸுக்கு. நம்ம தான் இப்போ பார்ட் டைமர் சிவம் துபே ஆகட்டும், விஜய் சங்கர் ஆகட்டும், ரிச்சர்ட் ரவீந்திரா யூஸ் பண்ண வேறு ரிசோர்ஸை வச்சு யூஸ் பண்ணலன்னா it's like collecting data and not using the data. What's the point of collecting a data? யங்ஸ்டருக்கு chance கொடுங்கப்பா. இன்னொரு ரெக்கார்டு சொல்லிடுறேன். யங்கஸ்ட் ஓப்பனர் டூ தௌசண்ட் நைனுக்கு அப்புறம் அப்புறம் சிஎஸ்கேக்கு யங்கஸ்ட் ஓப்பனர்னா போன மேட்ச் விளையாண்ட ஷேக் ராஷித் அண்ட் ஆயு அந்த ஆயுஷ் மித்ரா தான். அந்த ஆரியாவில் எந்த அளவுக்கு அவர் கமிட்டட்னா ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ பஞ்சாப் சார்பில் நமக்கு எதிராக அடிச்சார்ல, அடித்ததுக்கப்புறம் அவர் ரெண்டு நாள் கழிச்சு இன்டர்வியூ கொடுத்தாரு. எனக்கு வந்து எம்எஸ் தோனி சாரை பார்த்து ஒரு டவுட்டு கேட்கணும், எனக்கு ஏதோ வீக்னஸ் இருக்கிற மாதிரி தெரியுது பேட்டிங்கில், அவர் கேட்டால் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார், கேட்கணும்னு நினச்சா அதுக்குள்ளே கிரவுண்ட்லேருந்து போயிட்டாருன்னு அந்த பையன் சொல்கிறாப்புல. இன்றைக்கி சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக கேட்பாப்புல ஜெயபாகில் மேட்ச் விளையாடும் போது. See, this is how you learn. இன்றைக்கி தோத்தாங்க, ஒரு சின்ன விண்டோ திறந்துருக்கு. இன்னைக்கு ஜெயிச்சா எல்லா அஞ்சு மேட்சும் ஜெயிச்சு அதர் ரிசல்ட் வெயிட் பண்ணோம். தோத்தீங்கன்னா ரெண்டாவது டைம் ரெண்டாவது season consecutive time C S K not qualifying for play off, first time இந்த பதினெட்டு வருஷத்தில். அது வேற ஒரு ரெக்கார்டு ஒன்று தொங்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் முன்னோட்டம்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், நீங்களே சொல்லுங்கள் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா. பிளேயிங் லெவன் சொல்லி அதை எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். உங்களோட ஒப்பீனியன் எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போகிறேன். பார்த்தா அத்தனை பேர் நன்றி. Like, comment, share and subscribe சந்திங்கன்னா. Thank you so much.